கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்கிறது என்று பாலாக் பயந்துட்டான். ஆமென். தேவ ஜனம் பெருகிறார்கள். இதை பார்த்து பாலாக் பார்க்கிறான், இவங்க விசாலமா இருக்கிறாங்களே, எமோரியனை வெட்டி போட்டாங்களே. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட ஒரு ஆயுதம் இல்லைங்க. அவர்கள் யுத்தம் பண்ணார்கள். எப்படி என்றால் சேனைகள் கர்த்தர் அவரோடு இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு உருவம் அல்ல, தேவன் ஆவியா இருக்கிறார், அவங்களோடு செல்கிறார், போறார். அவர் செய்கிறதை எதிராளி பார்க்கிறாங்க. ஒண்ணு என்ன பண்றான்னு தெரியுங்களா? இவர்களை அழிக்க முடியாது, இவர்களை எதிர்த்தா நம்ம எதிர்த்து நம்மளை ஒன்றும் இல்லாம பண்ணிடுவோம், வெட்டி போட்டுருவாங்க. ஆதலால் இவர்களை சேவிக்கிற தேவனை போல ஒரு மனுஷன் இந்த பூமியில இருக்கிறானா? இந்த தேசத்துல இருக்கிறானா? வேற எந்த தெய்வத்தை கொண்டு வந்து இவன் கிட்ட போனாலும், இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போன தேவ ஜனம் ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை பாலாக் அறிந்து